இன்னைக்கு ஒரு வசனத்தை வச்சு நான் உங்ககிட்ட பேச போகிறேன். யோவான் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே, பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? இயேசுவுக்கு யூத அதிகாரியான நிக்கோதேமுக்கு இடையே ஒரு உரையாடல் நடக்கிறது. இயேசு மறுபடியும் பிறந்தால் என்ற ஆவிக்குரிய தத்துவத்தை விளக்குகிறார். ஆனால் நிக்கோதேமு உலக ரீதியாக புரிந்து கொண்டு வயதான மனுஷன் எப்படி தாயின் வயிற்றில் மீண்டும் பிறக்க முடியும் என்று கேட்கிறார் நிக்கோதேமு. அதுக்கு ஏசப்பா இரண்டு காரியங்களை பேசுகிறார். பூமிக்கு அடுத்த காரியங்கள், பரலோக காரியங்கள். யோவான் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பூமிக்கு அடுத்த காரியங்களை பற்றி பேசுகிறார். இது பாவ மன்னிப்பு, மனம் திரும்புதல் மற்றும் ஒரு மனிதனில் வாழ்வில் ஆவிக்குரிய மாற்றம் ஏற்படுவது போன்ற பூமியில் நாம் அனுபவிக்கக்கூடிய மற்றும் காணக்கூடிய மாற்றங்களை குறிக்கிறது. காற்று வீசுவதை நாம் உணர முடிவது போல ஆவியினால் பிறந்தவனின் மாற்றத்தை உணர முடியும் என்று இயேசு உதாரணம் காட்டினார். இரண்டாவது பரலோக காரியங்கள். இவை கடவுளின் நித்திய திட்டம், பரலோகத்தின் ரகசியங்கள் மற்றும் இறைமையின் ஆழமான உண்மைகளை குறிக்கிறது. இப்போ ஏசப்பா கேள்வி கேட்குறாங்க. இயேசு சொல்ல வருவது என்னவென்றால், உன் கண் முன்னே ஒரு மனிதன் மாறுகிற ஆவிக்குரிய அனுபவத்தை பூமிக்கடுத்த காரியங்களை என்னால் விளக்கியும் உன்னால் நம்ப முடியவில்லையே. அப்படி இருக்க மனித அறிவுக்கு எட்டாத பரலோக ராசி ரகசியங்களை நான் சொன்னால் அதை நீ எப்படி புரிந்து கொண்டு விசுவாசிப்பா என்று நிக்கோதேமு கிட்ட கேட்கிறாரு. சுருக்கமாக சொன்னால், விசுவாசம் என்பது படிப்படியாக வளர வேண்டிய ஒன்று. அடிப்படை ஆவிக்குரிய உண்மைகளை மனமாற்றம் நம்பாத ஒருவரால் ஆழமான தெய்வீக ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது என்பதை இயேசு இங்கே மென்மையாக சுட்டி காட்டுகிறார். இங்கே பரலோகத்தின் ரகசியங்களையும் இன்னும் ஒரு வாட்டி நான் சொல்கிறேன். மற்றும் கடவுளின் நித்திய திட்டம் என்று இயேசு எதை குறிப்பிடுகிறார் என்பதை பார்ப்போம். சுருக்கமாக சொன்னால், மனித அறிவால் சுயமாக கண்டுபிடிக்க முடியாமல் கடவுள் வெளிப்படுத்தினால் மட்டுமே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சில உண்மைகள் இவை. மீட்பின் திட்டம். உலகம் தோன்றுவதற்கு முன்பே மனிதன் பாவம் செய்வான் என்பதையும் கடவுள் திட்டமிட்டிருந்தார். இது ஒரு மாபெரும் ரகசியம். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனம். நித்திய நோக்கம். கடவுள் நம்மை வெறும் படைப்புகளாக மட்டும் பார்க்காமல் கிறிஸ்துவுக்குள் நமக்கு சுதந்திரவாளியாக மாற்ற விரும்பினார். எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கடவுளின் ராஜ்யம். பரலோக காரியங்கள் என்பது கடவுளின் அரசாட்சியை பற்றியது. இந்த பூமி அழிந்து போகும், ஆனால் ஒரு புதிய வானம் புதிய பூமி வரும் என்பது பரலோக ரகசியம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அங்கு மரணம், துக்கம், நோய் இருக்காது. கடவுளே நேரடியாக தம் மக்களுடன் வசிப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் இருக்கு. ஆவிக்குரிய இணைப்பு. இயேசு கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் விசுவாசிகளுக்கும் உள்ள உறவு ஒரு பெரிய ரகசியம் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ஒரு மனிதனுக்குள் கடவுளின் ஆவி, பரிசுத்த ஆவி வந்து தங்குவது எப்படி? இந்த அதை பார்க்கலாம்.
அழியக்கூடிய இந்த உடல் எப்படி அழியாத உடலாக மாறும்? இவை அனைத்தும் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட பரலோக காரியங்கள். ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தின் விளக்கம். இந்த அதிகாரத்தில் பூமி நெருப்புக்கு இரையாகும் என்றும், ஆனால் விசுவாசிகள் புதிய பூமிக்காக காத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. பாவத்தால் கெட்டுப்போன பழைய படைப்பை நீக்கிவிடு, கடவுள் எல்லாவற்றையும் புதிதா புதிதாக்குகிறார் என்பதுதான் அந்த நித்திய திட்டம். இதுதான் அந்த வசனத்தின் விளக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் புரியலைனாலும் கேளுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். பாய்.